வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். Seventh pay commission news. மத்திய அரசு ஊழியர்களுக்கு பூஜ்ஜியமாகும் அகவிலைப்படி எந்த மாதத்திலிருந்து தொடங்கும்? முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி டிஏ குறித்த புதிய அப்டேட் வந்துள்ளது. மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் அகவிலைப்படியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தியுள்ளது. ஆனால் இப்போது அதன் கணக்கீடு மாறுகிறது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பெறப்படும் அகவிலைப்படியானது பூஜ்ஜியத்திலிருந்து கணக்கிடப்படும். ஆனால் அதன் எண்கள் ஜனவரி மற்றும் ஜூன் இடையே AICPI குறியீட்டின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். ஜனவரி AICPI எண்கள் பிப்ரவரியில் வெளியிடப்பட்டன. இதன்படி அகவிலைப்படி ஒரு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது ஐம்பத்தி ஒரு சதவீதமாக மாறியுள்ளது. ஆனால் பிப்ரவரி AICPI குறியீட்டு எண்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இவ்வாறான நிலையில் பூஜ்ஜியமாக குறைக்கப்படும் நடவடிக்கை எப்பொழுதில் இருந்து நடைமுறைக்கு வரும் என்பதை இக்காணொலியில் காணலாம். மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி டிஏ கணிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாற உள்ளது. உண்மையில் ஜனவரி ஒன்று முதல் ஊழியர்களுக்கு ஐம்பது சதவீத டிஏ வழங்கப்படுகிறது. விதியின்படி ஐம்பது சதவீத அகவிலைப்படி பெறப்பட்ட பிறகு அது அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்பட்டு அதன் கணக்கீடு பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கும். ஆனால் இது குறித்து தொழிலாளர் பணியகம் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. அதாவது தற்போது அகவிலைப்படி கணக்கீடு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மட்டுமே தொடரும். இரண்டாயிரத்தி பதினாறில் ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்திய போது அரசாங்கம் அகவிலைப்படியை பூஜ்ஜியமாக குறைத்தது. விதிகளின்படி அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை எட்டியவுடன் அது பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டு ஊழியர்களுக்கு ஐம்பது சதவீத படி கொடுப்பனவாக பெறும் பணம் அடிப்படை சம்பளத்தில், அதாவது குறைந்தபட்ச சம்பளத்தில் இணைக்கப்படும். ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரம் என்று வைத்து கொண்டால் அப்போது அவருக்கு ஐம்பது சதவீத டிஏ ரூபாய் ஒன்பதாயிரம் கிடைக்கும். ஆனால் டிஏ ஐம்பது சதவீதம் ஆனதும் அது அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் மற்றும் அகவிலைப்படி மீண்டும் பூஜ்ஜியமாக குறைக்கப்படும். அதாவது அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபத்தி ஏழாயிரமாக மாற்றி அமைக்கப்படும். புதிய ஊதிய விகிதத்தை அமல்படுத்தும் போதெல்லாம் ஊழியர்கள் பெறும் டிஏ அகவிலைப்படி சம்பளத்துடன் சேர்க்கப்படுகிறது. விதிப்படி ஊழியர்கள் பெறும் நூறு சதவீத டிஏவை அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் இது சாத்தியமில்லை. நிதி நிலைமை குறுக்கே வரும். இருப்பினும் இது இரண்டாயிரத்தி பதினாறில் செய்யப்பட்டது. அதற்கு முன் இரண்டாயிரத்தி ஆறில் ஆறாவது ஊதிய குழு வந்தபோது ஐந்தாவது ஊதிய குழுவில் டிசம்பர் வரை நூற்றி எண்பத்தி ஏழு சதவீத டிஏ வழங்கப்பட்டு வந்தது. முழு டிஏ அடிப்படை சம்பளத்தில் இணைக்கப்பட்டது. எனவே ஆறாவது ஊதிய விகிதத்தின் குணகம் ஒன்று புள்ளி எட்டு ஏழாக இருந்தது. பின்னர் புதிய ஊதிய குழு மற்றும் புதிய தர ஊதியமும் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை வழங்க மூன்று ஆண்டுகள் ஆனது. நிபுணர்களின் கூற்றுப்படி புதிய அகவிலைப்படி ஜூலை மாதம் கணக்கிடப்படும். ஏனெனில் அரசாங்கம் அகவிலைப்படியை ஆண்டிற்கு இரண்டு முறை மட்டுமே உயர்த்துகிறது. ஜனவரி மாதத்திற்கான அனுமதி மார்ச் மாதம் வழங்கப்பட்டுள்ளது. இப்போது அடுத்த திருத்தம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் அகவிலைப்படி மட்டுமே இணைக்கப்பட்டு அது பூஜ்ஜியத்திலிருந்து கணக்கிடப்படும். அதாவது ஜனவரி முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான AICPI குறியீடு அகவிலைப்படி மூன்று சதவீதமா, நான்கு சதவீதமா அல்லது எவ்வளவு என்பதை தீர்மானிக்கும். இந்த நிலை நீங்கியவுடன் ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி சேர்க்கப்படும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.